விளக்கு வச்ச நேரத்திலே மாமே வந்தான்.
நிறுத்து. சைக்கிள் லைட் எங்க? ஏன் சிரிக்கிற?
ஊரே கரண்ட் கட் ஆயிருக்கு, என் சைக்கிள்ல மட்டும் எப்படி லைட் இருக்கும்?
ஊர்ல பவர் கட்டு சரி, உன் சைக்கிள்ல எரியாத லைட்டாவது இருக்கணும் இல்ல, அது எங்க? மறுபடியும் ஏன் சிரிக்கிற?
கரண்ட் கட்டாச்சா? அது எதுக்கு நான் வீட்லயே கட்டி வச்சுட்டு வந்துட்டேன்.
எரியாத லைட்டாவது சைக்கிள் இருந்திருக்கணும், அது இல்லாததால நீ மாட்டிக்கிட்ட கடை ஸ்டேஷனுக்கு. ஏய்யா எதுக்கு எடுத்தாலும் சிரிக்கிற?
நான் சைக்கிள்ல லைட் இல்லாம வந்தேன், பின்னாடி ஒருத்தன் சைக்கிளே இல்லாம வர்றான் சார்.
இது விட பெரிய கேஸ். நீ போ, அவனை என்ன பண்றேன்னு பாரு. டேய், முட்டிக்கு முட்டி பேத்துறேன் இல்லையா?
வண்ணாரப்பேட்டை ஊட்டிக்கிட்டேன் கேள.
ஏன்டா சைக்கிள் இல்லாம வர்ற?
இதோ பாரு இவரு.
டேய், ஏன்டா சைக்கிள் வர்றேன்னு கேக்குறேன்ல?
யோ, கவர்மெண்ட்ல யாரும் நடந்து வரக்கூடாது, எல்லாரும் சைக்கிள்ல தான் வரணும்னு கவர்மெண்ட் சைக்கிள ஓசில கொடுத்துருக்கா என்ன? நான் நடந்து வருவேன், பிறண்டி வருவேன், படுத்து எந்திரிச்சிட்டு வருவேன். அதை கேட்க நீ யார்?
ஏன்டா நடு ரோட்ல குடிச்சிட்டு கான்ஸ்டபிள் கரெக்டா பண்றனே நடு ஸ்டேஷனுக்கு.
என்ன யாருன்னு உனக்கு தெரியாது.
யார் நீ?
மயில்சாமி.
அதுக்கு என்ன இப்போ?
எங்க மாமா யாருன்னு உனக்கு தெரியாது.
யாரா அவன்?
முன்னாள் மந்திரி, எக்ஸ் மினிஸ்டர் பக்ரிசாமி.
மாமனே
ஐயோ மாமா, அஷ்டா மாமா, என்ன யாருன்னு தெரியாம நீ அஷ்டா. அடி அடி,
நிறுத்தியா நிறுத்தியா, எதுக்கு அடிக்கிறவன? என்ன தப்பு பண்ண அவன்?
சார், நடு ரோட்ல குடிச்சு கரெக்டா பண்ணிட்டு இருந்தான் சார். நடு ஸ்டேஷனுக்குன்னு சொன்னா முன்னாள் மந்திரி பக்கீர்சாமி இதனுடைய மாமான்னு சொல்றான் சார்.
அப்படியா?
அவர் என்னுடைய மாமான்னு தெரியாம எங்கிட்ட ரீல் விடுறான் சார் இவன். ஏன் சார் அடிக்கிறீங்க?
நல்லா அடிங்கண்ண, அடுத்தவன் மாமா மேல ஆசைப்படக்கூடாது. ஐயோ
ஏயா ரெண்டு பேரும் சேர்ந்து கிண்டலா பண்றீங்க? முன்னாள் மந்திரி பக்கீர்சாமி ஏன் மாமா ஐயா?
ஐயோ, அப்படியா?
ஹலோ, பக்ரி மாமாவோட ஒரிஜினல் மச்சான் நானே இங்க அமைதியா இருக்கேன். உங்களுக்குள்ளார ஏன்பா அனாவசியமா சண்டை போட்டுக்கிறீங்க? போங்கப்பா, போய் வேலையை பாருங்க.
இன்னொரு மச்சான் வரக்குள்ள டாபிக் சேஞ்ச் பண்ணுங்க.
மாமா, மாமா,
நீயா? நீ எவ்வளவு வந்த?
ஏன் மாமா காஃபி தானே கொண்டு வந்திருக்கேன், ஏன் பேய பார்த்த மாதிரி அலறீங்க?
என் பொண்டாட்டிங்க.
அத்தை கோயிலுக்கு போயிருக்காங்க.
போ வெளியே, போ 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 போ. காபி.
ஐடியா.
அந்த காட்டு மிராண்டி எழுப்பி கடுங்காப்பி கொடுத்தியா? தினமும் அதை ஃபாலோ பண்ணிக்கோ.
வேண்டாங்க.
ஏன்?
இன்னைக்கு கொண்டு போனதுக்கே பிபி 300 ஏறி இருக்கும். தினமும் கொண்டு போனா ஹார்ட் அட்டாக்ல போயிடுவாரு.
எங்க அப்பனுக்கு எந்த வியாதி வேணா வரும், ஆனா ஹார்ட் அட்டாக் மட்டும் வராது.
ஏன்?
அதுக்கு ஹார்ட் வேணும் இல்ல, அது எங்க அப்பனுக்கு கிடையாது.
சாவி எல்லா ரூமும் பூட்டியாச்சு. இனிமே நீங்க இங்க தான் தங்கணும். இதுக்கு முன்னாடி நான் இருந்த இடம், இப்ப நீங்க இருங்க.
உள்பக்கம் பூட்டிட்டு அப்படி போறதை விட்டுட்டு வெளிப்பக்கம் பூட்டிட்டு எப்படி போகுது? இந்த மாதிரி துரு பிடிச்ச மண்டையை நீ எங்கேயாவது பாத்திருக்கியா? இது பூட்டிட்டு போனா திறக்க முடியாதா? தபார், இதை வச்சுக்கிட்டு உலகத்தையே திறக்கலாம். திறக்க வைக்கிறேன். இது கையாலேயே ஊடு பூரா திறக்க வைக்கிறேன்.
எப்படி?
இப்படி.
உங்க அப்பா எங்க?
எல்லா கதவையும் திறந்துட்டு அவர் மட்டும் பாத்ரூம்குள்ள பூட்டிக்கிட்டு இருக்காரு. இல்ல
சார், நீங்க கைது பண்ண அந்த விபச்சாரிய உங்க மகன் கல்யாணம் பண்ணிட்டாராமே.
ஏய், அவ விபச்சாரி இல்ல
சார். கோர்ட்ல ஃபைன் போட்டு ஜட்ஜ்மெண்டே கொடுத்தாச்சு. நீங்க உங்க மருமகளை விபச்சாரியில எப்படி சார் சொல்றீங்க?
ஏய், அவ விபச்சாரி இல்ல
சார். நீங்க கைது பண்ணும்போது உங்க மருமக அந்த 4 பேரோட என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
ஏய், அவ விபச்சாரி இல்ல, அவ விபச்சாரி இல்ல, விபச்சாரி இல்ல, விபச்சாரி இல்ல, விபச்சாரி இல்ல. யாரோ வேணும்னு நாடகமாடி அவளை என்கிட்ட மாட்டி விட்டுட்டாங்க. அவ நல்லவ, உத்தமி, பத்தினி.
மாமா, நான் ஒரு பைத்தியம். நீங்க என்ன விபச்சாரின்னு கேஸ் எழுதி தண்டனை வாங்கி கொடுத்த உடனே நான் தற்கொலை பண்ணிக்க பார்த்தேன். உங்க புள்ளதான் உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமை நிறைய இருக்குன்னு சொல்லி என்னை காப்பாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நான் செத்து போயிருந்தா உங்களுக்கு இப்படி சமைச்சிருக்க முடியுமா? இல்ல இவங்களதான் நீங்க இப்படி திட்டி இருக்க முடியுமா?
அப்படி போடு. இவங்க 4 பேர்கிட்ட மட்டும் இவங்க பத்தினி உத்தமின்னு சொன்னா என்ன பிரயோஜனம்? அதான் எல்லா பத்திரிகையும் இவங்களை பத்தி பெருசா வந்துடுச்சே. அதை படிச்ச பல கோடி மக்கள் கிட்ட இவங்க பத்தினின்னு உங்களால சொல்ல முடியுமா?
முடியாது.
கரெக்ட்.
மாமா, நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை.
இருக்கு. இதுல சிக்கன் இருக்கு, ஃபிஷ் இருக்கு, எக் இருக்கு, பிரான் இருக்கு, மட்டன் இருக்கு. நல்லா சாப்பிடுங்க.
போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள எந்த ஓரம் முறை சொல்லிட்டு யாரும் வர வேண்டாம். போங்க.
சார், ஒரு வருஷமா ஒருத்தன் என் வீட்டுக்குள்ள பூந்துக்கிட்டு காலியே பண்ண மாட்டேங்கிறான் சார்.
அவங்கிட்ட வாங்கின அட்வான்ஸ் திருப்பி கொடுத்தாச்சா?
அட்வான்ஸ் எல்லாம் கழிச்சோம், வீட்டை விட்டு காலி பண்ண மாட்டேங்கிறான் சார்.
என்ன அது? என்னங்க இவ்வளவு கூட்டம்? யாரு உங்களை உள்ள விட்டது? வாங்க வாங்க. Rowdy station Dharmaraj MD.
ரெண்டே நாள் அவனை விரட்டிடுறேன். வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் மீதி பணத்தை கொடுத்தா போதும்.
அம்மா எழுதிங்கம்மா.
ஐயோ, ஏய், என்ன இது? யாருங்களா?
அவங்கெல்லாம் தன் குறைய உங்க பிள்ளை கிட்ட சொல்லிருக்காங்க, அவன் தீர்த்து வைப்பான்.
1 2 3 4 5. சரஸ்வதி, நம்ம வீட்டு காப்பி நம்ம டம்ளர்ல.
சார், நான் டெய்லி சைக்கிள்ல போய் பேப்பர் போடுறோம் சார். என் சைக்கிள் தொலைஞ்சு போச்சு.
எப்போ?
டேய், என்னடா அது? போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்க வேண்டிய கம்ப்ளைண்ட் எங்க கொடுத்தா நாங்க எதுக்குடா இருக்கோம்?
ஐயா, போன வாரம் செயினை காணும்னு உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தேனே, அப்ப என்ன பண்ண? ராஜா தம்பிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், உடனே வாங்கி கொடுத்துட்டார். இந்த பார்.
திருடுகிட்டே கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது எப்படி கிடைக்காம போவான்?
வாங்க, இதுதான் நம்ம ராஜா வீடு. உள்ள போகலாம்.
சுளுக்கு பாத்தி வருதுப்பா.
வழிக்கு வழிக்கு வரானுங்களே.
வாங்க, நம்ம வீடு தான், வாங்க.
நல்லா தேர் மாதிரி வருது பார்.
இதுங்கே இங்க வருது? என்ன உங்க பிரச்சனை?
ஒன்னும் ரெண்டும்
நெஞ்சு நிறைய இருக்கு.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
ஒருத்தன் வந்தானா சுளுக்கு எடுத்துட்டு காசு கொடுக்காம போயிட்டான்.
யார் அவன்?
பெருமாள்.
தோலே பழத்தை திங்குது, பூட்டே வீட்டை திருடுது. இதெல்லாம் செய்யறது யாருப்பா?
பெருமாள். பெருமாள்.
காது கேட்கல, சத்தமா சொல்றா.
பெருமாள்.
ஊர்ல 1008 பெருமாள் இருக்கானுங்க, அதுல எந்த பெருமாள்?
அதான் உங்க அப்பன் போலீஸ் பெருமாள்.
போடா. அடுத்த வாட்டி வரும்போது சேர்த்து கொடுக்கலான்னு இருந்தேன். இந்தா, இப்படி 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 பெரிய பேக்கி.
அடுத்த வாட்டி வந்தா சுளுக்க எடுத்து விடாத, சுளுக்க போட்டு விடு.
இந்த பணத்தை எனக்கு வாங்கி கொடுத்ததுக்கு ஒரு நாள் வாயா, ஃப்ரீயா சுளுக்கு எடுத்து விடுறேன்.
அம்மா.
ராஜா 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 ராஜாதி ராஜா ராஜா புட்ரா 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 புட்ரா.
ராஜா ராஜா ராஜா
சூப்பர் ராகண்ணா, சூப்பரா சூப்பரா.
நன்னாடுற.
என்ன ஐயரே, கல்யாணத்துல வந்து வெறுமை கை குலுக்கிட்டு போயிட்டீங்கிறதுக்காக இப்ப வந்து அஸ்துறீங்களா?
இது கல்யாண பிரசன்டேஷன் இல்லடா. நீ எனக்காக ஒரு லாட்டரி டிக்கெட் வாங்கி கொடுத்தியோன்னா.
நோவா எஸ்யா?
அதுக்கு 1,00,000 ரூபாய் விழுந்துருத்துறா.
ஐயோ, லட்ச ரூபாயா? ஏன் கையில வாங்கின சீட்டுக்கா? பிரதர், இனிமே உனக்கு குட் டைம் தான்.
ஒன்ன ராசி இல்லாதவன் எவன்டா சொன்னான்?
அது ஒரு பொறுக்கி புறம்போக்கு லொபான்னு சொல்லிச்சு. அதெல்லாம் நீ கண்டுக்காத ஐயரே.